கண்ணியமானவர்களே, சிரமமான நேரத்தில், கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான முனாஜஆத் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் யாருக்கு உதவியை நாட வேண்டும் என்று நினைக்கிறானோ அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தாலா இந்த ஒரு முனாஜாத்தை ஓதக்கூடிய பாக்கியத்தை வழங்குகின்றான். அப்படி என்றால் இந்த ஒரு முனாஜாத்தை ஓதக்கூடியவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா உதவி செய்கின்றான். யாரெல்லாம் இந்த ஒரு காணொலியை பார்க்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா இந்த அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிரமம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தையும் நீக்கி அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று நாடி இருக்கின்றான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் மிக பெரும் சிரமத்துல இருக்கீங்க, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல இருக்கிறீங்க, அல்லது மிகப்பெரிய உடனடி பண தேவையில இருக்கிறீங்க, அல்லது உடல் நோய்வாய்ப்பட்டு அந்த நோய்வாய்ப்பட்ட அதற்கு சிகிச்சை அளிக்க முடியாததற்கு பணம் இல்லாமல் அந்த நோய் குணமடையாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. இந்த ஒரு முனாஜாத்தை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு தடவை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு தீர்வையும் இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிவான். இன்னும் உடனடியாக பண தேவை ஏற்படுகின்றது, அல்லது துவாக்கள் கேட்கிறீர்கள், அந்த துவாக்களை அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பதே கிடையாது. நீங்க அல்லாஹ்விடத்துல துவா கேட்குறீங்க, இன்னும் அல்லாஹை விட்டா எனக்கு இந்த உலகத்துல உதவி செய்வதற்கு யாரும் கிடையாது என்ற ஒரு கடைசி ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா, அல்லாஹ் ஒருவனை நம்பிதான் நான் இருக்கேன், அல்லாஹும் எனக்கு உதவி செய்யலைன்னா நான் தற்கொலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பெரும் கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் இந்த ஒரு முனாஜாத் அல்லாஹினுடைய உதவியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட இந்த முனாஜாத் செய்யக்கூடிய பலன்கள், இந்த முனாஜாத்தை ஓதக்கூடியதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், முதலாவது நம்முடைய சிரமங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி அல்லாஹினுடைய உதவியை நமக்கு பெற்றுத் தருகின்றது. இரண்டாவது, நம்முடைய துஆக்களை மின்னல் வேகத்தில் நிறைவேற்றி தரப்படுகின்றது. நம்ம துஆ கேட்ட உடனேயே நம்முடைய துஆக்களை அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்த்து அதற்கு அல்லாஹ் பதிலளிக்கக்கூடிய வாக்கியத்தை இந்த ஒரு முனாஜாத் வழங்குகின்றது. மூன்றாவது, நம்மினுடைய ஹாஜத்துகள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுகின்றது. இன்னும் இந்த முனாஜாத் எப்படிப்பட்ட ஒன்று என்றால், இந்த முனாஜாத்திலே அல்லாஹ்விற்கு பிடித்தமான நிறைய பெயர்கள் இருக்கின்றது. எந்த ஒரு வார்த்தையை கூறி அழைத்தால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவானோ, அல்லாஹ் அடியார்களின் பக்கம் திசை திருப்புவானோ, அப்படிப்பட்ட வார்த்தைகள், அல்லாஹ்வை அதிக அதிகமாக புகழக்கூடிய வார்த்தைகள் இந்த ஒரு முனாஜாத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் புகழக்கூடிய வார்த்தைகள் இந்த ஒரு முனாஜாத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு முன்னாடி இந்த ஒரு முனாஜாத்தை ஓதுவதனால் கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்ம நாம் இத்தனை நாட்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த முனாஜாத்தை எப்படி ஓதணும், எந்த நேரத்துல ஓதணும் என்றால், நீங்க எப்ப ஓதணும், எப்ப சிரமமா இருக்கிறீங்களோ, எப்ப கஷ்டமா இருக்கிறீங்களோ, எனக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் தவிர யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்தீங்க அப்படின்னா, நல்ல ஒழு செஞ்சுட்டு இரண்டு ரக்காயத்தை ஹாஜாத் நஃபில் தொழுது முடிச்சுட்டு முதல்ல இந்த இஸ்திக்ஃபாரை பத்து முறை ஓதுங்க. அஸ்தகுஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் மின் குல்லி தம்பின் வ ஹதிஅத்தின் வ அதூபு இலைஹி வ ஹுவ ஹய்யுன் தாயிமுன் காயிமுன் லா யஃபூத் தவல யமூத்து பியதிஹில் முல்கு வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை பத்து முறை ஓதிக்கங்க. இரண்டாவதாக இந்த ஒரு அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இந்த முனாஜாத்தை ஒரு முறை ஓதுங்க. யா ஜாபிரு குல்லு கசீரின் வ யா மூனிச குல்ல வாஹிதின் யா சாஹிப குல்லு கரீபின் யஸ்ரு அலைனா குல்லி அசீரின் யா மன் லா யஹ்தாஜு இலல் பயானி வ தஃப்சீரி வ அன்த அலா மா யஷாஉ கதீருன் வ ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் பி அததி மன் ஸல்லல்லாஹு அலைஹி வ பி அததின் மன் லம் யுஸல்லு அலைஹி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த முனாஜாத்தை இதை ஒரு முறை மேலே சொன்ன இஸ்திக்ஃபாரை பத்து முறை. இதனுடைய அரபி தெரியாதவங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக வேண்டி நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் இதனுடைய தமிழ், இன்னும் இதனுடைய பொருள், இன்னும் இதனுடைய இங்கிலீஷ், இது அனைத்தையுமே நான் என்னுடைய கமெண்ட் பாக்ஸும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் அதை பார்த்து ஓதுங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாம் சொல்லக்கூடிய முறைப்படி மட்டும் நீங்கள் ஒரே ஒரு தடவை இந்த முனாஜாத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எப்ப சிரமம் ஏற்பட்டாலும் கஷ்டம் ஏற்பட்டாலும் இந்த முனாஜாத்தை நீங்க ஓதுவதை, இந்த அமலை செய்வதை நீங்க விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான, உடனடியாக அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான முனாஜாத். ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் யாரெல்லாம் உங்கள்கிட்ட சிரமமாக இருக்கு, கஷ்டமாக இருக்கு, சோதனையாக இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்புறாங்களோ, உங்கள்கிட்ட வந்து முறையிடுறாங்களோ, அவர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு முனாஜாத்தை ஷேர் பண்ணுங்க. இன்னும் அவங்கள்ட்ட இந்த ஒரு முனாஜாஅத்தை சொல்லிக் கொடுங்க, நீங்களும் செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம் அனைவரினுடைய சோதனைகளையும் அனைவரினுடைய பிரச்சனைகளையும் நீக்கி அல்லாஹினுடைய உதவியை எப்போதும் நமக்கு தந்து கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.